வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து தன்னுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் வாக்கு சேகரித்த முதல்வர் ஸ்டாலின் கால்பந்து விளையாடுவது போல போட்டோ ஷூட் செய்துள்ளார். அப்போது கால்பந்தை எட்டி உதைத்த முதல்வர் ஸ்டாலின் நிற்க முடியாமல் தடுமாறிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு Savukku Shankar, கால்பந்து இப்படி நின்றுகிட்டேவா விளையாடுவாங்க, ஏன் அவரை பாடா படுத்துறீங்க, கொஞ்சம் கூட பாவமா இல்லை என ஸ்டாலின் குடும்பத்தை நாரடித்துள்ளார். மேலும் முதல்வர் ஸ்டாலினுக்கு உடல்நிலை மிக மோசமாக இருந்து வரும் நிலையில் வயது முதிர்ந்த ஸ்டாலினுக்கு ஓய்வு கொடுக்காமல் ஸ்டாலின் குடும்பம் கோடி கோடியாக சம்பாதிக்க உடல்நிலை சரியில்லாத முதல்வர் ஸ்டாலினை வைத்து செல்ஃபி எடுப்பது, டீ குடிப்பதென கோமாளி போல போட்டோ ஷூட் செய்து வருவதாக Savukku Shankar விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் எடப்பாடி பழனிசாமி தனக்கு கால்வலி என கூறிய போது அமைச்சர் உதயநிதி வாய்க்கொழுப்பெடுத்து ஆபாசமாக பேசியிருந்த நிலையில் தற்போது முதல்வர் ஸ்டாலின் கால்பந்தை எட்டி கூட உதைக்க முடியாமல் தடுமாறும் நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்த்தரப்புகள் விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.